ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். மிதுன ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே மாதம் முழுவதும் இருக்கின்றார். அவருடன் ஆரம்பத்தில் சூரியனும் இருக்கின்றார். குரு பார்வை கிடைக்கின்றது. குரு பார்வை கிடைப்பதினால் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு பூரணமாக இருக்கிறது. இருந்தாலும் ராசிநாதன் ஆறிலே இருப்பதினாலும் ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ரெண்டிலே இருப்பதினால் எதிலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்கள், பொருளாதாரம், குடும்பத்தில் அமைதி கெடுதல், போட்டியாளர்கள், போராமையாளருடைய வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரும். எதிலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். குருவினுடைய பார்வை இருப்பதினால் தலைக்கு வந்தது தலப்பாயிட போய்விடும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். ஆனாலும் குரு பார்வை கிடைப்பதனால் ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு பேர் புகழுக்கு பெரிய கெடுதல்கள் வராது. இருந்தாலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு ஒன்றாம் இடம் ஒன்றாம் வீட்டு அதிபதியான புதனும் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ரெண்டிலே 6, 11 கூடிய செவ்வாய் இருக்கின்றார். 2ஆம் தேதிக்கு பிறகு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். இதில் ஒரு விசேஷம், ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே வந்தால் அடுத்தவர்களுடைய பணம் உங்கள் கைக்கு வரும் என்பது நீதி, இயற்கை, அதாவது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய விதி. அந்த வகையிலே பலருடைய பணம் உங்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதுவும் குறிப்பாக ஐந்தாம் வீட்டு அதிபதியினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி பலன்கள், அதாவது செவ்வாயினுடைய தசையோ சுக்கிரனுடைய தசாபுத்திகளோ நடந்தால் இப்படி எதிர்பாராத தனப்பிராப்தி, பெரிய அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் ரெண்டாம் வீட்டின் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்களுக்கு தேவையில்லாமல் கடன்கள் வாங்குவதற்கோ, பிள்ளைகள் வகையில் வம்பு வழக்குகளோ, பிள்ளைகள் வகையில் மன வருத்தங்களோ, பிள்ளைகளுக்கு காலாகாலத்தில் ஆக வேண்டிய காரியங்கள், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள் கவலைகள் தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட தேவதை உங்களை தழுவிக்கொள்வாள். காரணம், யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை ரெண்டாம் மீட்டருக்கு கிடைப்பதினால் பெரிய விஷயமாக அது அமையும். ஒரு வகையில் அவர்கள் 11, 5 கூடியவர்கள் ஆகின்றார்கள். ஒரு வகையில் அவர்கள் 6, 12 கூடியவர்கள் ஆகின்றார்கள். விபரீத ராஜயோகம் எதிர்பாராத தனப்பிராப்தியும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சூரிய பகவான். மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதியான சூரியனோ ஆறிலே மறைகின்றார். அவர் மூன்றாம் வீட்டு அதிபதி ஆறில் மறைந்ததால் ஒரு வகையில் இளைய சகோதரர் வகையில் சங்கடங்கள், எதிர்ப்புகள், போட்டிகள், போராமைகள், அனுசரணை இல்லாத தன்மை வரும். இயற்கையில் பாபகிரகமான சூரியன் ஆறிலே அமர்வதனால் எதிரிகளுடைய வெற்றி, எடுத்த காரியங்களில் முயற்சி, எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும் என்பது தெளிவு. அதே வேளையில் குரு பகவானுடைய பார்வை நேரடியாக அவருக்கு விழுவதினால் சிவராஜ யோகமும் அவருக்கு கிடைக்கின்றது. அதனால் ஒரு சில நன்மைகள் உங்கள் முயற்சியின் மூலமாக நீண்ட நாட்களாக நீங்கள் போராடி கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியினுடைய பாதைக்கு அழைத்து செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு உள்ளூர் பயணங்களோ அல்லது வெளிநாடு பயணங்களோ அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படியோ இருந்தாலும் இளையவர்கள் மூலமாக பலருக்கு சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது அதனுடைய அர்த்தமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனாகின்றார். அவர் 6லே இருக்கின்றார். நாலாம் வீட்டை நாளிலே ராகு கேது சம்பந்தம், நாளிலே கேது இருக்கிறது ராகு சம்பந்தத்தோடு. நாலாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். நாலாம் வீட்டு அதிபதியான புதனுக்கும் குரு பகவானுடைய பார்வை விழுகின்றது. அதன் மூலமாக நாலாம் வீடு ஒரு வகையில் வலிமை பெறுகின்றது. படிக்கின்ற மாணவ மாணவிகள்லாம் கல்வியில் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் கல்வியில் சாதனை செய்வார்கள். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ இந்த மாதம் நடப்பதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளது. காரணம், நாலாம் வீட்டு அதிபதி ஆறிலே மறைந்துதான் காரணம். ஆனால் குருவினுடைய பார்வை இருப்பதனால் சுப விரயங்கள் ஆகலாம். வீடு வாங்கலாம், விற்கலாம், புதிய வாகனங்களை வாங்கலாம், பழைய வாகனங்களை விற்று விற்கலாம். பலருக்கு இடமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் கூடுதலாகவே உள்ளது. 50 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் நிச்சயமாக உடல்நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இளையவர்கள் தன்னுடைய தாயாருடைய உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏதோவர்கள் பலருக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கும் கூடுதலான வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடவர் சுக்கிர பகவான். அவர் ஒரு நாள் மட்டும் தனுசிலே இருந்து 7 12 பரிவர்த்தனையாகி மறுநாளே அவர் மகரத்துக்கு சென்று விடுவார். 5ஆம் வீட்டு அதிபதி 8லே மறைவது என்பது சற்று பலம் குறைவுதான். இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி பெற்று இருப்பதினாலும் தான் வீட்டிலிருந்து அவர் நாளில் இருப்பதினாலும் பலம் அடைகின்றார். அவர் செவ்வாய் பார்வை பார்க்கின்ற காரணத்தினால் இருவேறு பலன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பிள்ளைகளால் மிகப்பெரிய வெற்றி, லாபம், லட்சுமி கடாட்சம் பூரணமான அவர்களுடைய சொந்த காலில் வாழ்க்கையில் சிரமமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வளங்களும் சுப நிகழ்ச்சிகளும் குடும்பத்தில் நடைபெறும். மாறாக இருந்தால் பிள்ளைகள் மூலமாக மனக்கவலை, கஷ்டம், வைத்திய செலவு, தேவையில்லாமல் அசிங்கம், அவமானங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ராசிக்கு 6 கூடியவர் நீசம் பெற்று 5ஆம் வீட்டு அதிபதியை 8இலிருந்து பார்ப்பது யோகம் என்று சொல்வது. 5ஆம் வீட்டிற்கு 2 கூடியவர் என்ற காரணத்தினால் அவருடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு 4இலே இருப்பதினால் மிகப்பெரிய அளவிலே யோகத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் பூரணமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சி, இல்லை என்றால் சாதகம் அற்று இருந்தால் தேவையற்ற வீண் கவலைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவான உண்மையாகும். ஆக எது எப்படியோ இருந்தாலும் உங்களுடைய மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும் என்பது தெளிவு. அதற்கு அடிப்படை காரணமே தான் வீட்டிலிருந்து அவர் 4இலே இருப்பது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வை வாங்குவது மற்றொரு காரணமாக அமையும் என்பது தெளிவு. மிதுன ராசிக்கு 6 கூடவர் செவ்வாய் ஆகின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருக்கின்றார். 2இலே ராசிநாதனும் சூரியன் உட்பட கிரகங்களும் குருவினுடைய பார்வையும் இருக்கின்றது. 6ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் மற்றவருடைய பணமும் உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 6இலே ராசிநாதனும் குரு பார்வையும் ஆரம்பத்திலே சூரியனும் இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள், எதிரி என்று எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் சவால் விட்டு வெல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் இந்த மாதம் உண்டாகும். எதிரிகளையும் போட்டியாளர்களையும் கடன்களையும் நீங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலும் வலிமையும் உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். அதில் நீங்கள் வெல்வீர்கள் என்பது அதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு 7 குரு பகவான் ஆரம்பத்தில் ஒரு நாள் மட்டும் 7ஆம் வீட்டு அதிபதியும் 12ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். மறுநாள் 7இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 8இலே மாறிவிடுகின்றார். தான் 7ஆம் வீட்டு அதிபதி 12இலே மறைந்தாலும் அவருடைய பார்வை கலத்திரக்காரன் சுக்கிரனுக்கு கிடைப்பதினால் 7ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். காரணம், 7ஆம் வீட்டு அதிபதி குருவும் கலத்திரக்காரன் சுக்கிரனும் சம்பந்தப்படுவதனால் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண பாக்கியம் கூடும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். ஏதோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் உண்டாகும். பதவி உயர்வுகள் வருவதற்கும் பலருக்கு வாய்ப்புகள் உள்ளது. அவருடைய பார்வை கலத்திரக்காரன் சுக்கிரனுக்கு கிடைப்பதே அதற்கு முழு முக்கியமான காரணமாக அமைகின்றது. உடைய ராசிக்கு 8 குடையவர் சனி பகவான். அவர் 9இலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். வக்ரம் நிவர்த்தியும் ஆகிவிட்டார். 8ஆம் வீட்டு அதிபதி 9இல் இருப்பதினாலும் 8இலே சுக்கிரன் செவ்வாய் இருப்பதினால் குருவினுடைய பார்வையும் இருப்பதினால் முதலில் சொன்னது போல எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளலாம். 8ஆம் வீட்டுக்குண்டான கெடுபலங்கள் பெரிய அளவிலே உங்களை கெடுக்காது. போட்டியோ போராமையோ சங்கடங்களோ மனசஞ்சலங்களோ வம்பு வழக்குகளோ விபத்துகளோ போன்றவற்றை பெரிதும் உங்களை அண்டாது என்பது தெளிவு. இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை இருப்பதினால் கூடுமான அளவு உணவு விஷயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும்பொழுது சற்று எச்சரிக்கையாகும். இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்ப்பது நன்மது. 1000 தான் இருந்தாலும் அவர் 6 கோடிய செவ்வாயாகி 8ஆம் வீட்டை பார்க்கிறார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். அவர் 9இல் ஆட்சி பெற்றிருக்கின்றார். 9க்கு ஆதிபத்தியமான சூரியனையும் குரு பகவான் பார்வை செய்கின்றார். அதன் மூலமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் 9ஆம் வீட்டின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற வாய்ப்புகள் உள்ளது. லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளலாம். அது தந்தை உறவுகள் மூலமாகவோ தந்தையினுடைய உங்களுடைய பாரம்பரியத்தின் சொத்துக்கள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஆதாயம் கட்டாயம் கிடைக்கும். தந்தை இல்லாதவர்களுக்கு தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் மூலமாகவோ குருமார்கள் மூலமாகவோ அருளோ அருளாசியோ அல்லது பொருள் உதவியோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளலாம். சூரியனை குரு பகவான் பார்ப்பதினாலும் 9 கூடிய 9இல் ஆட்சி பெற்றிருப்பதினால் பல வகையான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். பலருக்கு புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் ஒரு சிலருக்கு சங்கடங்களும் சண்டைகளும் இளைய சகோதர சகோதரர் மூலமாக உடன்பிறப்புகள் வகையிலும் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதை நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டையும் 8ஆம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டையும் 9இல் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்கிறார் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஒரு சிலருக்கு ஜாதகம் சாதகமாக இல்லை என்றால் தந்தை உறவுகள் மூலமாக சங்கடங்களும் சண்டை சச்சரவுகளும் அல்லது இல்லை என்றால் வைத்திய செலவுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 12 இருக்கின்றார். 10ஆம் வீட்டதிபதி 12 இருப்பதினாலும் வீடு கொடுத்த சுக்கிரனை அவர் பார்க்கின்ற காரணத்தினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு சற்று கூடுதலான கவனத்துடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் எதிர்பார்க்கின்ற லாபங்கள் வராது. எந்த விஷயமாக இருந்தாலும் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை நேரடியாக உங்கள் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பலவிதமான தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசாங்க பணியிலும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கும் பொறுப்புடனும் தர்மத்துடனும் நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற பழிபாவங்களும் அசிங்கம் அவமானங்களும் தேவையற்ற சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் பொறுப்பில்லாமல் செயல்பட்டால் உங்கள் பதவிக்கு பங்கமும் உண்டாகும். மேலதிகாரிகளுடைய கெடுபிடிகளும் அதிகமாகும் என்பதை கவனத்தில் கொண்டு பொறுப்பாக செயல்பட வேண்டும். காரணம் 1000 தான் இருந்தாலும் 10 குடைவர் 12 இருப்பது என்பது சற்று பலக்குறைவான விஷயங்கள் தான். இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு பொறுப்போடும் கடமை உணர்ச்சியுடன் நீங்கள் செய்ய வேண்டும். பலருக்கு இடமாற்றங்களும் அது உள்ளூர் மாற்றங்களோ அல்லது வெளிநாடுகள் மாற்றங்களோ வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வேலை நிமித்தமாக அடிக்கடி பயணங்களும் ஏற்படும். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு லாபங்களும் ஒரு சிலருக்கு தேவையற்ற அலைச்சல்கள் வீண் அலைச்சல்களாகவும் இருப்பதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் தான் வீட்டிலிருந்து நாளிலே நீச்சபங்கம் அடைந்து வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சிலருக்கு மூத்த சகோதரர்கள் வகையில் எதிர்பாராத லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும். பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வதற்கும் உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். நீண்ட நீண்ட நாட்களாக நிறைவேறாத பல விஷயங்கள் 11ஆம் வீட்டின் மூலமாக தனம், வெற்றி, லாபங்கள் என்ற பலவிதமான விஷயங்கள் எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அது உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் 11 கூடியவர் நீச்சபங்கமாக 2 இருப்பதின் மூலமாக பலவிதமான வெற்றிக்கும் தனகடாட்சத்துக்கும் தனப்பிராப்திக்கும் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுப்பதற்கும் கட்டாயம் வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சுக்கிர பகவான். ஆரம்பத்தில் அவர் 7 மறுநாள் அவர் 8 இருக்கின்றார். 12 இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை 12ஆம் வீட்டு அதிபதிக்கு கிடைப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்பத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் கணவன் மனைவி விஷயத்திற்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் கம்மி. கூடுமான அளவுக்கு சுபவிரயங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீர்கள். பலருக்கு இந்த மாதம் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாகவும் பலருக்கு ஆன்மீக சுற்றுலாவும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ராசிநாதன் 6 இருப்பதினாலும் 2 செவ்வாய் இருப்பதினாலும் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் குருவினுடைய அனுகிரகத்தினாலும் சுக்கிரனுடைய அனுகிரகத்தினாலும் அதை சமாளித்து சாதனை நீங்கள் பண்ணுவீர்கள். இருந்தாலும் நிதானமாக நீங்கள் செயல்பட்டால் அடுத்த மாதம் ஜனவரி மாத வெற்றிக்கு மிக பெரிய அளவிலே இந்த december மாதனுடைய உழைப்பு உங்களுக்கு மிக பெரிய அடித்தளமாக அமைந்து மிக பெரிய வெற்றிக்கு வித்தாகும் என்பதே உண்மையாகும். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் தினமும் காலையோ அல்லது மாலையோ இரு வேளையிலோ கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் தரும். அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வருவதும், சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது எல்லா வகையான தடைகளையும் தகர்க்கப்பட்டு வெற்றிகள் உண்டாகும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத 2025 புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.